ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் எம்எம்கே. இந்த சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெலகிராமில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு கணிதம்ட்டு குவிஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கொஷினுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை வீடியோ வடிவாக இதுக்கப்புறம் கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, சைடில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அவனை மண்டையோட தட்டி ஆள்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து சேரும். ஓகேங்களா? இந்த கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Find the single discount equivalent to a series of discount twenty percentage, ten percentage and five percentage. அதாவது மூணு தள்ளுபடி சதத்தை ஒரே தள்ளுபடி சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்க. இருபது சதவீதம் கமா பத்து சதவீதம் மற்றும் ஐந்து சதவீதம் என்ற தொடரா தொடரான தள்ளுபடி சமமான தள்ளுபடியாக மாற்ற சொல்லியிருக்காங்க. தொடர் தொடரான தள்ளுபடிக்கு வந்து சமமான தள்ளுபடியாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பர்சன்டேஜில் கொடுத்துட்டாங்கனாலே, பர்சன்டேஜில் கொடுத்துட்டு பர்சன்டேஜில் கேட்டாங்கனாலே இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. A plus B plus A B by hundred. நமக்கு தள்ளுபடிங்கிறது என்ன? டிக்ரீஸை குறைக்கும், அதாவது குறைந்த குறைவை குறிக்கும். ஸோ நான் ஏன்றதை மைனஸ் டுவெண்ட்டினும் பிங்கிறத மைனஸ் டென்னு எடுத்துக்கிறேன். இப்போ ஏங்கிறது மைனஸ் டுவெண்ட்டி. ஃபஸ்ட்டு ரெண்டு தான் வச்சு போடுறேன். இந்த ரெண்டுத்துக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சரையும் அஞ்சையும் வச்சு போட்டோம்னா நமக்கு ஒற்றை தள்ளுபடி, அதாவது சிங்கிள் டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைச்சிரும். இப்போ ஏங்கிறது டுவெண்ட்டி பர்சன்டேஜ், பிங்கிறது minus ten percentage. Minus into minus ப்ளஸ்ஸை குறிக்கும். Plus twenty into ten by hundred. ஓகேங்களா? ஹண்ட்ரடில் இருக்க ரெண்டு ஜீரோவையும் இருபதில் ஒரு ஜீரோ, பத்தில் ஒரு ஜீரோ, ரெண்டையும் கட் பண்ணி விட்டுறேன். பத்து ப்ளஸ் இருபது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் முப்பதுன்னு கிடைக்கும். ரிமைண்டர் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூன்னு இருக்குது. ப்ளஸ் டூ மைனஸ் முப்பதுலேருந்து ரெண்டு ஆட் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்னு கிடைக்கும். ஓகேங்களா? நமக்கு ரெண்டே ரெண்டு இது மட்டும் வச்சு கொடுத்தாங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜுங்கிறத ஆன்சராக சொல்லிடலாம். நமக்கு அது மட்டும் இல்லாமல் அஞ்சு சதவீதங்கிறத எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் ஏன்னு வச்சுக்கிறேன், அஞ்சு சதவீதத்தை மைனஸ் பின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? மைனஸ் ஃபைவ்ங்கிறத பின்னு வச்சுக்கிறேன். அப்போது ஏக்கு பதிலாக மைனஸ் டுவெண்ட்டி எயிட், பிக்கு பதிலாக மைனஸ் ஃபைவ்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். இருபத்தி எட்டு இன்ட்டு அஞ்சு டிவைடடில் ஒரு நூறு இருக்குது. நான் அஞ்சால் சிம்ப்ளை பண்ணுறேன். ஓரஞ்சு அஞ்சு, இருபது இன்ட்டு அஞ்சு நூறு. நான் நாலால் சிம்ப்ளை பண்ணுறேன். அஞ்சு இன்ட்டு நாலு நூ இருபது, ஏழு இன்ட்டு நாலு இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணுறேன். இருபத்தெட்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணால் நமக்கு மைனஸ் முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். ப்ளஸ் இருக்கனால ப்ளஸில் எடுத்துக்கலாம். நமக்கு நியூமரேட்டரில் செவன் இருக்குது, டினாமினேட்டரில் ஃபைவ் இருக்குது, அதை அப்படியே எடுத்துடலாம். Seven by five. Seven by five அடித்தோம்னா ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டுன்னு இருக்கும். நான் சைடில் எழுதுகிறேன் ரெண்டு. ரெண்டு வந்து அஞ்சால் சிம்பிளே ஆகாது. ஸோ நான் இங்கே பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ இருபதுன்னு மாற்றிடுறேன். இருபது பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு இருக்குங்க. அப்போ முப்பத்தி மூணுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோரை ஆட் பண்ணுங்க. முப்பத்தி மூணு மைனஸ் வேல்யூவாக இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபோரை நான் மைனஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டில் ஆன்சரை மைனஸாக போட்டுறேன். மூணுலேருந்து ஒன்று கடன் வாங்கினா இங்கே ரெண்டுன்னு மாறிடும், இங்கே ஜீரோ இருக்கிறத பத்துன்னு ஆயிரும். ஓகேங்களா? பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று மூணு அப்படியே இறக்கிடலாம். பாயிண்ட் இருக்குது, ஸோ பாயிண்ட் வச்சிடலாம். ஸோ நமக்கான ஒற்றை தள்ளுபடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறுங்க. முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதங்கிறது ஒற்றை தள்ளுபடி, சிங்கிள் டிஸ்கவுண்ட்டாக இருக்கும். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Maths with MMK YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Maths with MMK Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் தினம் ஒரு தகவல்ன்ற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டு டெய்லியும் குவிஸ் அட்டன் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.